அதிமுக பத்தி Thirumavalavan பேசக்கூடாதுங்கிறாங்க. நேற்றைய பொதுக்கூட்டத்தில் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை பற்றியும் ஒரு ஒப்பீட்டுக்காக நான் ஒரு கருத்தை சொன்னேன். அந்த தலைவர்களை நான் அவமதிக்கவில்லை. அவர்களை விமர்சிக்கும் அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. கருத்து முரண்பாடுகள் உண்டு, அது வேறு. விமர்சனங்கள் இருக்கும், அது வேறு. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் கருணாநிதி எதிர்ப்பு என்பதையே மையமாக கொண்டு பல பத்தாண்டுகளாக இயங்கி இருக்கிறது என்பதை சொல்லுவதற்காக ஒரு ஒப்பீடு செய்தேன். அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஜெயலலிதா அம்மாவே மேடையிலே சட்டமன்றத்திலே சொன்னார், நான் பாப்பாத்தி தான் என்று சொன்னார். அவரை விமர்சனம் செய்ததால் அவர் அதை கிளைம் செய்தார். அதை நான் கோடிட்டு காட்டினேன். அதிமுகவை பற்றியோ எம்ஜிஆர் அவர்களை பற்றியோ ஜெயலலிதா அவர்களை பற்றியோ தமிழ்நாட்டிலே அவ்வளவு பெரிதாக யாரும், கடுமையாக யாரும், தொடர்ந்து யாரும் விமர்சிப்பதில்லை. அதற்கு என்ன காரணம்? ஆனால் கலைஞரை தொடக்க காலத்திலிருந்து அவர் மறைந்த பிறகும் இதுவரையில் தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருக்கிறார்கள். கருணாநிதி எதிர்ப்பு என்பதுதான் அவர்களின் முதன்மையான கோட்பாடாகவே இருக்கிறது என்று நான் நேற்றைய கூட்டத்தில் பேசினேன். அதை எதற்காக பேசினேன் என்றால், கலைஞர் பார்ப்பனியத்தை எதிர்ப்பதிலே உறுதியாக இருந்தார், பெரியாரின் கொள்கைகளை பேசுவதிலே உறுதியாக இருந்தார், இந்தியாவிலேயே சமத்துவபுரம் என்கிற ஒன்றை உருவாக்கிய நுட்பமான சிந்தனையாளர் கலைஞர் ஒருவர்தான், கலைஞர் ஒருவர்தான் என்று அழுத்தமாக சொல்லுவதற்கு நான் குறிப்பிட்டேன். உடனே எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் பேசிவிட்டு நீ வெளியே போக முடியாது. கலைஞரை கூட நாங்கள் விமர்சித்திருக்கிறோம். அதே மேடையில் நான் பேசுறேன். எம்ஜிஆர் கருணாநிதி எதிர்ப்பு, ஜெயலலிதா அம்மா கருணாநிதி எதிர்ப்பு, பாமக கருணாநிதி எதிர்ப்பு, மதிமுக கருணாநிதி எதிர்ப்பு, தேமுதிக கருணாநிதி எதிர்ப்பு. இன்றைக்கு கட்சி தொடங்கி இருக்கிற விஜய் திமுக அல்லது கருணாநிதி எதிர்ப்பு. தொடக்க காலத்தில் திருமாவளவனும் இந்த இயக்கத்தை தொடங்கிய காலத்தில் திமுகவையும் கலைஞரையும் விமர்சித்திருக்கிறோம், எதிர்ப்பு. இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டில் கருணாநிதி எதிர்ப்பு என்பது 60-70 ஆண்டுகளாக இந்த மண்ணிலே இருக்கிறது என்று ஒரு ஒப்பீடு செய்தேன். அவ்வளவுதான். அதை யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் கூட இந்திய தேசியத்தை எதிர்ப்பதற்கு பதிலாக, பிஜேபியின் இந்துத்துவ அரசியலை எதிர்ப்பதற்கு பதிலாக திமுக எதிர்ப்பு, கருணாநிதி எதிர்ப்பு என்றுதான் அரசியல் பண்ணுகிறார்கள்.
அவர்களுக்கு வேறு எதுவும் கொள்கை இல்லை. இதை சுட்டி காட்டினேன் கலைஞருடைய நினைவேந்தல் நிகழ்விலே. கலைஞரை நாம் பாராட்ட வேண்டும் என்கிற நோக்கில் சொல்லவில்லை. அவர் எந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார் என்பதை சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. கலைஞரோடு இணைந்து நாம் பயணப்படுவதற்கும் அவருடைய அருமை புதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களோடு தொடர்ந்து பயணிப்பதற்கும் ஒரு கோட்பாட்டு புள்ளி இணைக்கிறது. அந்த இழை நம்மை இணைக்கிறது. அதுதான் கலைஞரின் கொள்கை பிடிப்பு என்று நான் சொன்னேன். ஆனால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் 2 சீட்டுகளுக்காக 3 சீட்டுகளுக்காக கிடக்கிறேன், அங்கேயே உழலுகிறேன் என்பதை போல அருவருப்பான அவதூறுகளை பரப்புகிறார்கள். அப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரங்களை நீங்கள் ஒருபோதும் பொருட்படுத்த தேவையில்லை. அதை கடந்து செல்ல வேண்டும். அதை கடந்து செல்ல வேண்டும். ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். கலைஞரை அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டும் எதிர்க்கவில்லை, பலர் எதிர்த்தார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலைஞருக்கு நெருங்கிய நண்பர் தான். கலைஞருக்கு நெருங்கிய நண்பர் தான். ஒரு தேர்தலிலே சூப்பர் ஸ்டார் போய் ஓட்டு போடுகிறார். அந்த ஓட்டை பின்னால் இருந்து ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான். அந்த வீடியோவை எடுத்து வெளியில டிவியில காட்டுறான். காலையிலேயே அதிகாலையிலேயே ஓட்டு போடுறார். ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுகிறார். ஓட்டு போட்டு விட்டு வந்து வெளியே 2 விரலை காட்டி விட்டு போகிறார். ஆனால் அவர் கலைஞருக்கு நெருக்கமான நண்பர். அடுத்த நாளே கலைஞர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோடு போய் உட்கார்ந்து படம் பார்க்கிறார். தனக்கு எதிராக சிந்திக்கிறார்கள் என்றாலும் கூட, தனக்கு எதிராக வாக்களிக்கிறார்கள் என்றாலும் கூட, தன்னுடைய ரசிகர்களை எல்லாம் திமுகவுக்கு எதிராக ஓட்டு போடுங்கள் என்று மறைமுகமாக சொல்லுகிறார் ரஜினிகாந்த் என்றாலும் கூட, அதையெல்லாம் சகித்துக் கொள்ளுகிற சகிப்புத்தன்மை கலைஞரிடத்திலே இருந்தது. அதை போன்ற சகிப்புத்தன்மை நமக்கும் தேவை. இந்த அரசியல் களத்திலே நாம் நீடிப்பதற்கு, தொடர்ந்து பயணிப்பதற்கு. அவர் கோபப்படல. ரஜினிகாந்த் இப்படி பண்றாரு பாருங்க, அவர் ரெட்டை போட்டா போட்டுட்டு கமுக்கமா போக வேண்டியதுதானே, அதை படம் பிடிச்சு டிவியில போட வாய்ப்பளிக்கிறார். அவரும் வெளியில வந்து 2 விரலை காட்டிட்டு போறார். அப்படின்னா என்ன சைகை? சிக்னல். இதுக்கு போட்டுறாதீங்க, இதுக்கு போடுங்க, சிக்னல். ஆனால் கலைஞர் ரஜினிகாந்த் மீது கோபப்படவில்லை, கோபப்படவில்லை, அவரை வெறுக்கவில்லை. அவரோடு அடுத்த நாள் போய் உட்கார்ந்து திரைப்படம் பார்க்கிறார். அதுதான் கலைஞரின் சகிப்புத்தன்மை, கலைஞரின் ஆளுமை. தோழர்களே, இதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எவனாவது சமூக ஊடகங்களிலே எதையாவது கழித்து விட்டு போகட்டும், கழிசடைகள்.
எதையாவது குப்பைகளை கொட்டிவிட்டு போகட்டும், அதை பொருட்படுத்த தேவையில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு விடுதலை சிறுத்தைகள் கொண்டிருக்கிற தேர்தல் உறவு என்பது மதச்சார்பின்மை என்கிற கோட்பாட்டை பாதுகாப்பதற்காகத்தான் ராகுல் காந்தியோடும் thalapathy stalin அவர்களோடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோடும் இதர தோழமை சக்திகளோடும் கைகோர்த்து நிற்கிறோம். வேறு யாருக்கு அக்கறை இருக்கிறதோ இல்லையோ, அம்பேத்கரின் கொள்கைகளை பாதுகாப்பதில் சிறுத்தைகளுக்கு கூடுதலான அக்கறை உண்டு. நாங்கள் சில ஆசாபாசங்களுக்கு இணங்கி ஊசலாட்டத்திலே தடுமாறக்கூடியவர்கள் அல்ல. இங்கே போனால் வாரலாமா, அங்கே போனால் அல்லலாமா என்று ஆசைப்படக்கூடியவர்கள் அல்ல. எங்களை புரிந்து கொள்ள இன்னும் பல ஆண்டுகள் பிடிக்கும். சிறுத்தைகளை புரிந்து கொள்ள இன்னும் உங்களுக்கு பல ஆண்டுகள் பிடிக்கும். காலம்தான் உங்களுக்கு பதில் சொல்லும். எங்களையும் நீங்கள் சராசரியான அரசியல்வாதிகளாக பார்க்கிறீர்கள். நாங்கள் அம்பேத்கர் பாசறையில் புடம் போட்டு வளர்க்கப்பட்டவர்கள், வார்ப்பிக்கப்பட்டவர்கள். எங்களை அம்பேத்கர் கொள்கைதான் வழி நடத்தும். அம்பேத்கர் மட்டும்தான் எங்களை ஆட்டி படைப்பார். அவரால் மட்டும்தான் சிறுத்தைகளை வழிநடத்த முடியும். பெரியாரால் மட்டும்தான் சிறுத்தைகளை வழிநடத்த முடியும். வேறு எந்த சக்திகளாலும் திருமாவளவனையோ சிறுத்தைகளையோ வளைத்து விட முடியாது. திருச்சிராப்பள்ளியிலே பல லட்சம் பேரை திரட்டி நாம் நடத்திய பேரணியில் முழங்கிய ஒற்றை முழக்கம் மதச்சார்பின்மை காப்போம் என்பதுதான். அந்த மதச்சார்பின்மை காப்போம் என்கிற பேரணியில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கை உட்பட 13 தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த ஒவ்வொரு தீர்மானத்தையும் விடுதலை சிறுத்தைகள் படித்து படித்து விவாதித்து விவாதித்து தெளிவு பெற வேண்டும். அதுல ஒரு செய்தி, மிக முக்கியமான செய்தி, மதச்சார்பின்மை என்றால் என்ன? மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல. இதுதான் நாம் சொல்ல வேண்டிய செய்தி. மதம் மக்களுக்கானது. நீயும் நானும் எந்த மதத்திலும் இருக்கலாம், எந்த கடவுளையும் வழிபடலாம், எந்த கலாச்சாரத்தையும் பின்பற்றலாம். நாம் மத நம்பிக்கை உள்ளவர்களை விமர்சிக்கவில்லை, அவர்களின் உணர்வுகளை காயப்படுத்தவில்லை. அண்ணன் MRK ஒவ்வொரு முறையும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னால என்ன அழைச்சிட்டு நேரா மாரியம்மன் கோயிலுக்கு தான் போவார். அங்க போய் சாமி கும்பிடணும் பார். ஊதுபத்தி ஏற்றி வைத்து, கற்பூரம் ஏற்றி, தேங்காய் உடைத்து, எனக்கு திருநீர் பூசி விட்டு தான் பிரச்சாரத்தை தொடங்குவார். ஒரு கோவிலுக்கு இல்ல, எங்கெல்லாம் கோயில் இருக்கு அங்கெல்லாம் அழைச்சிட்டு போவார்.
நடராஜர் கோவிலுக்கு அழைச்சிட்டு போவார், காளியம்மா கோவிலுக்கு அழைச்சிட்டு போவார், விநாயகமூர்த்தி கடவுளுக்கு அழைச்சிட்டு போவார். அவருடைய உணர்வுகளை நான் ஒருபோதும் காயப்படுத்தியதில்லை. அழைக்கிற இடமெல்லாம் நானும் போவேன். திருநீறு பூசுவதையும் குங்குமம் இடுவதையும் நான் ஏற்றுக்கொள்வேன். ஆலம் எடுப்பதையும் நான் ஏற்றுக்கொள்வேன். சாமி கும்பிட்டாலும் தோற்று போக வேண்டிய நேரத்தில் தோற்று போகிறோம். சாமி கும்பிட்டாலும் வெற்றி பெற வேண்டிய நேரத்தில் வெற்றி பெறுகிறோம். வெற்றி தோல்வி சாமி கும்பிடுவதில் இல்லை, மக்களை கும்பிடுவதில் இருக்கிறது.